Krishna. Jai polo Himachal பர்வதராஜ் கி ஜெய். மகோன்னதமான ஹிமாலயம். அதாவது வாழ்க்கையில நம்ம உடம்புல நமக்கு தெம்பு இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் வர முடியும் பார்க்க முடியும். இதெல்லாம் எத்தனை வேணா வீடியோ பார்க்கலாம். நம்ம ஏறி இந்த குளிர் இதுல ஏறி இருக்கோங்க. ஏன்னா எத்தனையோ ரிஷிகள் சாதுக்கள் நமக்கு தெரியாம இதெல்லாம் தமாஷ் நம்ம கண்ணில் படமாட்டாங்க. குகைகள் இருக்குது. இந்த மாதிரி குகைகள் தான் ராமதாசர் போய் உட்காந்து உட்காந்து தபஸ் பண்ணார். சமர்த்த ராமதாசர் இங்கெல்லாம் வந்திருப்பார். ஏன்னா அவருக்கும் மலை பிடிக்கும், குகை பிடிக்கும். ஆஞ்சநேய சுவாமி, அப்புறமா வேதவியாசர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், இப்படி நிறைய பேர் இங்க அங்கங்க உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருப்பார். அதனாலதான் நமக்கு இங்க வந்தோன்னே ஒரு கோவில் இல்லை, ஒரு மூர்த்தி இல்லை, ஒரு பூஜை இல்லை, ஆனா ஒரு தெய்வீகத்தை உணர முடியாது. நம்ம இதுல பார்த்தோம்னா பாகவதத்துல ரொம்ப அழகா அந்தர்யாமி தியானத்தை சொல்லுவார் சுகபிரம்ம மகரிஷி. அதுக்கப்புறமா உலக வர்ணம், விஸ்வரூப வர்ணனை பண்ணுவார். இதை சொல்லும் பொழுது இந்த மரங்கள்லாம் அப்படி வருது இல்லையா, இதெல்லாம் பகவானுடைய ரோமக்காய்கள்னு சொல்லுவார். இப்படி மயிர்காய்கள். இந்த மேகங்கள்லாம் பகவானுடைய விராட் புருஷனுடைய கேசம், இந்த தலைமுடி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த இயற்கையை வர்ணிக்கிறார். இன்னும் தோடு கருகு நீர் பின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணுன்ற மாதிரி புகழும் நல் ஒருவனென்கோ பொருவில் சீர் பூமி என்கோ திகழும் தன் பறவை என்கோ தீயென்கோ வாயுவென்கோ நிகழும் ஆகாசமென்கோ நிகழும் நீ சொல்ற ரெண்டுமென்கோ. அப்ப வந்து எல்லாமே கிருஷ்ண ரூபம்தான். பாறையா இருந்து தாங்குறான், தனியா இருக்கான், தண்ணீரா ஓடுறான், மேகமா இருக்கான், மலையா இருக்கான், எல்லாமாவும் இருக்கான். இப்போ எங்கெங்க காணினும் சக்தி அவன் எல்லாம் கிருஷ்ணமயம் ஜகத்து. இப்படிதான் இந்த அனுபவம் கிடைக்கும், கிருஷ்ண அனுபவம். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, குருஜி அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா கீதை எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிதுன்னு. பார்க்கறதெல்லாம் கிருஷ்ணா தெரியும். இந்த மாதிரிதான் எல்லாமே கிருஷ்ணா தெரியும். நான் வச்சிருந்த டம்ளர், குடிச்ச தண்ணி, போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, நிற்கிற பூமி, ஆகாசம் எல்லாமே ஒரு பகவத் ஸ்வரூபமா இருக்கும். அதனால இது எல்லாமே பகவானுடைய அழகான ரூபம். எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கா. அந்த அப்படியே ஒரு சக்தியை வாங்கிக்கோங்க. எப்படி இமாலயம் அமைதியா யாரும் வந்து கொண்டாடலை, ஆனா அது பாட்டுக்கு இருக்கே. என்ன பார்க்கணுமா நீ அவசரத்துக்கு வா. அதான் ஹிமாலயாசோட புரியாது. அது நான் இறங்க மாட்டேன், நம்மள அவசரத்தும். தெய்வீகம் குருவோடைய வேலை என்னன்னா லிஃப்டிங் அப். நம்மளை மேலே எடுத்துன்னு வர மாதிரி அந்த வியூ கிடைச்சிங்க. மேலே எவ்வளோ நல்லா இருக்கும் எனக்கு சொல்ல வேண்டாம், நீ மேலே ஏறி வா, நான் சொல்ல வேண்டாம், நீ உனக்கே தெரியும். ஸோ அந்த ஹைட் ரீச் பண்ணும்போது இப்போ ஹைட் வந்துட்டோம், 12,000 அடி ஒசரம், அழகான மேகம், தொட முடியாத ஒசரத்துல, கலங்கமே இல்லாத ஒரு இடத்துல இருக்கு. இங்கேருந்தோ ஒரு தண்ணி வருது, மேலே மேகக்கூட்டம்.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணு, யோசிக்கிறதுக்கு புத்தி, இது மனசுல உட்காந்துட்டு இருக்குமே லைஃப் லாங். இந்த மலையில ஏறினது உட்காந்துட்டு இருக்கும். இதெல்லாம் எங்க பைசா கொடுத்து யார்கிட்ட சொல்ல முடியும்? யார்கிட்ட ப்ரூவ் பண்ணணும்? நம்ம ஏறுன்னு நம்ம பார்த்தோம். அதனால அப்படியே பகவானை ஸ்தாவரானா ஹிமாலயக அசையாதவனவற்றுள் நான் ஹிமாலயம். ஸோ கண்ணனுக்குள்ளதான் நம்ம இட்னோட்டு வேணும்னு இருக்கு. அந்த கண்ணன் இவ்வளவு தூரம் காப்பாத்துதான், நீங்க தான். ஜெய் போல ஹிமாச்சல பர்வத ராஜ கி ஜெய்.
ஜெய்.
இங்கதான் அந்த புஷ்பவனத்துல சௌகந்திக பூவை தேடிட்டு வந்தான் பீமன். அவ்வளவு வசதியான ஒரு இடத்துல பகவான் நம்மளையும் நிற்கிறாரு. அது.